தன்மையை தீர்க்கிறதுக்கும் உதவி செய்யக்கூடிய ஒரு முத்திரை இது. இது பெண்கள் மட்டும் செயல்படுத்துனீங்கன்னா போதும், ஆண்கள் செய்யணும்னு அவசியம் இல்லை. சரிங்களா? ஸோ ஆனால் இந்த முத்திரையை வந்து நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிற காரணம் என்னென்னா, எப்படி செய்யணும் செயல்முறை தெரியணும் இல்லையா, அதுக்காக செஞ்சு காமிக்கிறேன். அப்புறம் நீங்கள் ஏன் செய்கிறீங்கன்னு எனக்கு கேள்வி கேட்காதீங்க. சில பேர் ஒரு கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ தெரிஞ்சுக்கங்க. எப்படின்னா, உங்களுடைய ஆள்காட்டி விரல் வந்து டச் ஆகிருக்கணும். அது போக உங்களுக்கு கட்டை விரல் இருக்கு இல்லையா, கட்டை விரல் வந்து சுண்டு விரல் டச் ஆகணும். அதாவது வலதுகை கட்டை விரல் சுண்டு விரலையுமே இடதுகை கட்டை விரல் வந்து வலதுகை சுண்டு விரலையும் டச் ஆகணும். அதுக்கு எப்படி பண்ணணும்னா, இந்த ரெண்டு விரல்களையும் இப்படி டச் பண்ணிக்கணும். டச் பண்ணிவிட்டு அதை அப்படியே இப்படி கொண்டு வந்து இந்த சுண்டு விரல் இருக்கு இல்லையா, இந்த சுண்டு விரலை இப்படி தொடுங்க. அதுக்கப்புறம் இந்த சுண்டு விரலை இப்படி தொடுங்க. தொட்டிங்கன்னா போதும். தொட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த யோனி முத்திரை வந்து வந்துடும். ஸோ இதை வச்சு பழகிறதுக்கு கொஞ்சம் உங்களுக்கு சிரமமாக இருக்கும். இப்படி வந்து வைக்கணும். வைக்கும்போது ஆனால் உள்பக்கம் பார்த்திங்கன்னா எப்படி இருக்கும்னா இப்படி இருக்கும். ஒன்று ஒன்று தொட்டு பின்னி கொண்டு இருக்கும். சரிங்களா? இப்போ டேரெக்டாக இந்த சுண்டு விரல் தொடாமல் இது இதையும் இதையும் தொடும்போது ஃபஸ்ட்டு இதை தொட்டுக்குங்க. அப்புறம் இது மேல் பக்கமாக கொண்டு வந்து இதை இப்படி தொட்டுக்குங்க. இந்த மோதிர விரல் இப்படி முட்டி இது இது நிச்சயமாக இருக்கணும், இது இது நிச்சயமாக இருக்கணும். புரியுதா உங்களுக்கு? ஸோ இப்படி வைக்கிறப்போ இந்த முத்திரை தான் யோனி முத்திரை அப்படிங்கிறது. இது அப்படி உள்ளே காமிக்கிற மாதிரி இருந்தால் இப்படி இப்படி தெரியும். டச் ஆகிருக்குதா? வலதுகை கட்ட விரல் இடதுகை சுண்டு விரலையும், இடதுகை கட்ட விரல் வலதுகை சுண்டு விரலையும் தொட்டு இந்த மாதிரி வந்து யோனி முத்திரை நிற்கும். இதுதான் வந்து யோனி முத்திரை அப்படிங்கிறது. உள் பக்கமாக பார்த்தீங்கன்னா இப்படி வரும். தெரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி இருக்கும். ஸோ உங்கள் பக்கம் திருப்பி வச்சுருப்பீங்க. எப்படி செய்யணும் அப்படின்னா மறுபடியும் செஞ்சு காமிக்கிறேன். ஆள்காட்டி விரல் டச் ஆகிக்கணும். இந்த ரெண்டு விரலும் வந்து பார்த்திங்கன்னா இப்படி மோதி இருக்கணும். அதாவது இந்த பகுதி மட்டும் இந்த பகுதி மட்டும் இதில் இப்படி டச் ஆகிருக்கணும். இந்த ஆள்காட்டி விரல் நேராக இருக்கணும். இந்த முத்திரை, அதாவது இந்த கட்டை விரல் இப்படி டச்சு சுண்டு விரல் இப்படி இருக்கணும். இடதுகை கட்டை விரலை வலதுகை சுண்டு விரலாலும், அதே மாதிரி சுண்டு விரலை இடதுகை கட்டை விரலாலும் தொடணும். சரிங்களா? தொட்டு இப்படி நேராக இப்படி நேராக வைக்கணும். இந்த முத்திரையை வந்து செய்ய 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 என்ன ஆகும்னா, பெண்களுடைய மாதவிடாய் பிரச்சனை அப்படிங்கிறது வந்து தீர தொடங்கும், குறைவதற்கு உதவி செய்யும். ஏன்னா அவங்களோட பிரச்சனை எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியாது. ஆனால் இது செய்ய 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 அது குறைவதற்கான, அதாவது அந்த நோய்த்தன்மை குறைவதற்கான வாய்ப்பு வந்து ஏற்படும். ரெண்டாவது பெண்ணுடைய மலட்டுத்தன்மை அப்படின்னு இருக்குங்களா, அதுவும் சரியாகிறதுக்கான வாய்ப்பு வந்து வர தொடங்கும். தொடர்ந்து நீங்கள் தொண்ணூறு நாள்லேருந்து நூறு நாட்கள் செய்யணும். உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறதுனால நான் வந்து கையை மாற்றி மாற்றி வைக்கணும், அப்படி தடுமாறுது. ஆனால் நீங்கள் வந்து என்ன பண்ணணும், கரெக்டாக அப்படி வச்சு நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக வச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ எந்த பொசிஷனில் உங்களுக்கு வந்து இந்த கட்டவல் தொடுதுன்னு பார்த்துக்குங்க. இப்போ இப்படி தொட்டிங்க அப்படின்னா ஒரு இதை ஒன்று உங்களுக்கு தொடும்போது இன்னொரு வரும்போது ஒன்று முன்னாடி பின்னாடி தான் வரும். தெரியுதா உங்களுக்கு வித்தியாசம்? இப்படி முன்னும் பின்னாடி தான் வருமே ஒழிய இது கேமரா பார்த்து பண்ணுறதுனால உங்களுக்கு அப்படி இருக்குது. இதே நான் நேரில் பண்ணணும் டக்குன்னு இப்படி பண்ணிடுவேன். சரிங்களா? இது இப்படி இந்த விரல் ரெண்டையும் இப்படி விட்டு வச்சு இது நேராக வச்சுக்கிறீங்க. வச்சும்போது இது எல்லாம் வந்து ஜாயிண்ட் ஆகிருக்கும். ஜாயிண்ட் ஆகிட்டு அப்படியே நிற்க வச்சு நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுடைய வகுத்த பகுதிக்கிட்ட தொப்புள் கிட்ட வச்சுக்கணும். பத்துலேருந்து இருபது நிமிஷம் நீங்கள் செய்யலாம். உள் பக்கம் இப்படி இருக்கும். இதுதான் உங்களுடைய இந்த யோனி முத்திரை அப்படிங்கிறது. இது பெண்கள் மட்டும் செய்தால் போதுமானது. இது யாருக்கெல்லாம் தேவையோ அவங்களாம் பயன்படுத்தி மேன்மையடைங்க. தொடர்ந்து ஒரு நூறு நாள் செஞ்சீங்க அப்படின்னா சிறப்பான ரிசல்ட் இருக்கும். சில பேர் கைகள் வலிக்கிற மாதிரி இருந்ததுன்னா பத்து நிமிஷம் செஞ்சு நிறுத்திக்கிங்க. அதிகபட்சம் நாற்பது நிமிஷம் செய்யும்போது ரொம்ப ரிசல்ட் இருக்கும். தொடர்ந்து இந்த நாற்பது நிமிஷம் யாருனாலும் உட்கார முடியாது. அதனால் பத்து பத்து நிமிஷமாக பிரித்து பிரித்து உட்காருங்க. இல்லை பதினஞ்சு பதினஞ்சு நிமிஷமாக பிரித்து பிரித்து உட்காருங்க. இதனால் மாத மாதவிடாய் பிரச்சனை, இதழ்கள் பெருசாக போகிறது, ரத்தப்போக்கு வந்து அதிகமாக போகிறது, சரிங்களா? உள்ளுக்குள்ளே வந்து கட்டிகள் ஏதாவது சேர்ந்து இருந்து அதனால் கஷ்டப்படுறது, சரிங்களா? இந்த மாதிரி விஷயம். அதுபோக பெண்களுக்கு வந்து அந்த கர்ப்பப்பை கோளாறு இருந்து ம மலட்டுத்தன்மை ஏற்பட்டிருக்குது அப்படின்னா அந்த மலட்டுத்தன்மையும் குறைப்பதற்கு உதவி செய்யும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான முத்திரை இந்த யோனி முத்திரைங்கிறது. இந்த யோனி முத்திரைங்கிறதும் உங்களுக்கு எங்கே வேலை செய்யும்னா சுவாதிஷ்டான சக்கரத்தில் வேலை செஞ்சு அதனை மேம்படுத்தி அதனால் வரக்கூடிய ஒரு நோய் தான் இந்த மலட்டுத்தன்மைக்கும் காரணமாக இருக்கக்கூடியது. சரிங்களா? அதையும் சீர்படுத்தக்கூடிய வேலையை வந்து இது வந்து செய்யும். ஸோ பயன்படுத்தி பாருங்கள். நீங்கள் எந்த மருத்துவம் பார்த்து கொண்டிருந்தாலும் நீங்கள் அதனையோடு சேர்த்து இதை செய்யும்போது உங்களுக்கு ஒரு நன்மை வந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு வந்து ஏற்படும். சரிங்களா? இதே இறைத்தன்மையில் முழுமையாக இருக்கக்கூடியவங்க இந்த முத்திரையை தொட்டாலே அவங்களுக்குள்ள வேலை செய்யக்கூடிய தன்மையை வந்து ஒரு பெண்கள் வந்து உணர முடியும். அந்த இறைவனை வணங்கிக்கிட்டு நீங்கள் இதை வந்து செய்யுங்க. உங்கள் கைகளால் நீங்கள் செய்ய போகிறீங்க. இதை நீங்கள் உங்களுக்கு கஷ்டப்படுத்திக்கிற மாதிரி செய்ய வேண்டாம். ரொம்ப எளிமையாக, நிதானமாக, பொறுமையாக செய்யுங்கள். யாருனால் முடியுமோ அவர்கள் இதனை செய்தால் போதும். முடியாதவர்கள் விட்டுறலாம். நீங்கள் இப்போ வந்து பக்கத்தில் இருக்க சித்தா டாக்டரையோ அல்லது நேச்சுரல் டாக்டரையோ நீங்கள் அணுகி கூட இதை வந்து கேட்டு கூட நீங்கள் செய்யறதுனாலும் செஞ்சுக்கலாம். சரிங்களா? இப்போ எங்ககிட்ட வந்து கேட்டாங்கன்னா நாங்கள் எப்படி செய்வோம், அவங்க உடல்நிலை எப்படின்னு பார்த்துட்டு நம்ம சொல்லுவோம். அதனால் உங்களுக்கு ரொம்ப உபாதை ஜாஸ்தியாக இருந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், அவங்கக்கிட்ட கன்சல்டேஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் செய்யறதுனாலும் செஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட பகிர்ந்துக்குங்க. மீண்டும் ஒரு பதிவில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம.